உச்ச நீதிமன்ற வாசலில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். வீடியோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்த நீதிபதிகள். தமிழ்நாடு உள்பட பல மாநிலங்களுக்கு அடிக்கப்பட்ட எச்சரிக்கை மணி. வணக்கம் நண்பர்களே. பெரும்பாலும் உச்சநீதிமன்றம் சில மாநிலங்களில் நடக்கும் மக்கள் விரோத செயல்களுக்கு தாமாகவே முன்வந்து வழக்கு பதிவு செய்து அது குறித்த தீர்ப்புகளும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கழிவுகளை அகற்றக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுக்க வேண்டும் உட்பட ஏராளமான வழிகாட்டுதல் முறைகளை வழங்கியுள்ளது. குறிப்பாக மனித கழிவுகளை மனிதர்களை அள்ளும் முறையை ஒழிக்க வேண்டும் என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டுள்ளது. இதை எந்த ஒரு மாநிலங்களும் மீறக்கூடாது. அப்படி மீறினால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. என்றாலும் இப்படி ஒரு சம்பவம் தற்போது உச்சநீதிமன்றத்திலேயே நடந்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது டெல்லியில் உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள நுழைவு வாயில் அருகே உள்ள பாதாள சாக்கடையில் டெல்லி பொதுப்பணித்துறையைச் சேர்ந்த பணியாளர்கள் எந்தவித உபகரணங்களும் இல்லாமல் வெறும் கைகளால் கழிவுகளை அகற்றியுள்ளார்கள். இது குறித்த வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் வெளியாகி விமர்சனங்களை ஏற்படுத்திய நிலையில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் கவனத்திற்கும் சென்றுள்ளது. குறிப்பாக மனித கழிவுகளை மனிதர்களை அள்ளக்கூடாது என்று நீங்கள் தீர்ப்பு கொடுத்தீர்கள். ஆனால் இப்போது உச்ச நீதிமன்ற வாசலிலேயே இப்படி ஒரு கொடுமை நடந்துள்ளது. இதற்கு நீதிபதிகள் எத்தகைய நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என்று அந்த வீடியோ அனுப்பி பலரும் சோசியல் மீடியாவில் கேள்வியை விடுத்துள்ளார்கள். இந்த நிலையில் அந்த வீடியோ குறித்து தாமாக வழக்கு பதிவு செய்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அரவிந்த் குமார், என் பி அஞ்சாரியா அடங்கிய அமர்வு நேற்று விசாரணை நடத்தியுள்ளது. அப்போது டெல்லி அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அது குறித்து விளக்கம் அளித்திருக்கிறார். அவர் கூறுகையில், துப்புரவு பணியாளர்களுக்கு அனைத்து பாதுகாப்பு உபகரணங்களையும் டெல்லி மாநில அரசு வழங்கியிருக்கிறது. என்றாலும் அதை அவர்கள் சரியாக பயன்படுத்தாமல் இப்படி தங்களது கைகளாலேயே செய்துள்ளார்கள் என்று விளக்கம் கொடுத்திருக்கிறார். என்றாலும் அதை நீதிபதிகள் ஏற்கவில்லை. நீங்கள் முறையான பாதுகாப்பு உபகரணம் கொடுக்கும் போது அவர்கள் எப்படி தங்கள் கைகளால் மனித கழிவுகளை அள்ளுவார்கள்? இதை யாராவது நம்புவார்களா? அதனால் உங்களுடைய விளக்கத்தை ஒருபோதும் ஏற்க முடியாது. டெல்லி பொதுப்பணித்துறையின் நடவடிக்கை தவறாக உள்ளது. அதனால் இந்த குற்ற செயலுக்காக டெல்லி மாநில அரசுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கிறோம் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். இந்த தொகையை நான்கு வாரத்துக்குள் தேசிய துப்புரவு பணியாளர்கள் ஆணையத்திடம் செலுத்த வேண்டும். இதுபோன்று டெல்லி மட்டுமின்றி இந்தியா முழுக்க உள்ள மாநிலங்கள் இனிமேல் கண்காணிக்கப்படும். நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை மீறி எந்த மாநிலத்திலாவது மனித கழிவுகளை மனிதர்களை அள்ளும் அவல நிலை இருப்பதை அறிந்தால் அந்த மாநிலத்தின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு அளித்ததை அடுத்து டெல்லியில் மனித கழிவுகளை கையில் அள்ளுவதை தான் நீங்கள் பார்த்துள்ளீர்கள். ஆனால் எங்கள் தமிழ்நாட்டில் குடிக்கிற தண்ணீரிலேயே மனித கழிவுகளை கலக்கிறார்கள். அந்த அளவுக்கு மிக அவலமான ஒரு நிலை இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் உச்ச நீதிமன்றம் இது போன்ற வழக்குகளையும் கையில் எடுத்து தமிழக அரசு மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடி தண்ணீரில் மலம் கலக்கப்பட்ட வழக்கு விசாரணை என்பது தமிழ்நாட்டில் வெறும் கண் துடைப்புக்காக மட்டுமே இருந்து வருகிறது. இதற்குள் அரசியல் போய்விட்டதால் இந்த விஷயத்தில் தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை.
அதனால் இதுபோன்ற விஷயங்களிலும் உச்சநீதிமன்றம் தலையிட்டு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மனித கழிவுகளை கையில் அள்ளுவதும் கொடுமைதான். அதேபோல் குடிக்கிற தண்ணீரில் அதை கலக்குவதும் அதைவிட கொடுமை. அதனால் இதுபோன்று நாட்டில் எங்கு கொடுமைகள் நடந்தாலும் உச்சநீதிமன்றம் உடனடியாக அதில் தலையிட்டு வழக்கு பதிவு செய்து சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் உள்ள சமூக ஆர்வலர்கள் பலரும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, மூன்று பேரை கூட்டணிக்குள் கொண்டு வரும் annamalai விரைவில் அமித்ஷாவை சந்திக்கிறார். எடப்பாடி நயினாருக்கு எதிர்பாராத ஷாக். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் கண்டிப்பாக என்னை முதலமைச்சராக விடமாட்டார்கள், எனக்கு எதிராக தான் வேலை செய்வார்கள் என்று தொடர்ந்து T T V Dinakaran, O P S ஆகியோரை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு தடை போட்டு வருகிறார். ஆனால் சமீபத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை அவர் சந்தித்த போது, இப்படி கூட்டணியில் இருக்கும் கட்சிகளை வெளியேற்றினால் எப்படி வெற்றி பெற முடியும்? திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் கூட்டணி வலுவாக வேண்டும், இல்லை என்றால் கண்டிப்பாக இந்த முறை நாம் தோற்று விடுவோம் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு உளவுத்துறை கொடுத்த சில ரிப்போர்ட்கள் குறித்த தகவலை காண்பித்திருக்கிறார். அதனால் ஒருங்கிணைந்த அதிமுக என்பதை கையில் எடுத்தால் மட்டுமே நாம் வெற்றி பெற முடியும். அவர்களை உள்ளே கொண்டு வந்தால்தான் இன்னும் சில கட்சிகளும் இது வெற்றி கூட்டணி என்று முடிவெடுத்து நம் பக்கம் திரும்புவார்கள் என்றும் எடப்பாடி இடத்தில் கூறியிருக்கிறார் அமித்ஷா. இந்த நிலையில் பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai, O P S, T T V Dinakaran ஆகியோரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பவர் விரைவில் அவர்களை நேரில் சந்திக்கப் போகிறார். அதையடுத்து அவர்களுடன் டெல்லி சென்று பாஜக கூட்டணியில் வைத்துக் கொள்வதற்கும் வலியுறுத்தப் போகிறார். அவர்கள் இரண்டு பேர் மட்டுமின்றி seeman இடத்திலும் annamalai பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக தற்போது ஒரு புதிய தகவல் வெளியாகி இருக்கிறது. விஜயின் அரசியல் வருகை காரணமாக seeman இன் வாக்கு வங்கியை குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்றாலும் கடந்த முறை எட்டு சதவீதம் வரை வாக்குகளை பெற்ற அவர் இந்த முறை ஐந்து சதவீதம் பெற்றால் கூட அது கூட்டணிக்கு வலுவை ஏற்படுத்தும் என்பதனால் seeman ஐயும் கூட்டணிக்குள் கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பதோடு டெல்லி செல்லும் போது seeman, T T V, O P S ஆகியோரை பாஜக கூட்டணியில் வைத்துக் கொண்டு அதிமுகவினரிடத்தில் கூடுதலான தொகுதிகள் கேட்டு அதில் இவர்களுக்கும் பிரித்து கொடுக்க வேண்டும் என்று அமித்ஷா இடத்தில் ஆலோசனை நடத்த annamalai திட்டமிட்டுள்ளாராம். ஆனால் இப்படி annamalai தாங்கள் துரத்தி அடித்த நபர்களை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சிப்பதால் எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரனும் அவர் மீது கடுமையான கோபத்தில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. என்றாலும் இந்த மூன்று பேரையும் எப்படியேனும் கூட்டணிக்குள் கொண்டு வந்தே தீர்வது என்று annamalai படு தீவிரம் காட்டுவதாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, ஒய் பிரிவு பாதுகாப்பு இருந்தும் விஜய் வீட்டுக்குள் நுழைந்த இளைஞர் ஓடி வந்து கட்டிப்பிடித்ததால் பரபரப்பு. நடிகர் விஜய் விக்கிரவாண்டி மற்றும் மதுரையில் தனது கட்சியின் மாநில மாநாடு நடத்திய போது அவர் ரேம்ப் வாக் சென்ற போது அங்கு கூடியிருந்த அவரது ரசிகர்கள் சிலர் அவரை கட்டிப்பிடிக்க ஓடி சென்றார்கள்.
அப்போது அவர்களை எல்லாம் பாதுகாப்புக்கு நின்று கொண்டிருந்த பவுன்சர்கள் தடுத்து நிறுத்தி அப்புறப்படுத்தினார்கள். அதோடு இப்போது பிரச்சாரத்திற்கு செல்லும் இடங்களிலும் ரசிகர்கள் விஜயை நெருங்காமல் இருக்க பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்று சென்னை நீலாங்கரையில் அமைந்துள்ள விஜயின் வீட்டு மொட்டை மாடியில் ஒரு இளைஞர் உட்கார்ந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார் விஜய். காலை எழுந்ததும் வாக்கிங் செல்வதற்காக அவர் மொட்டை மாடிக்கு சென்றபோது அந்த இளைஞரை பார்த்துள்ளார். அதோடு விஜயை பார்த்ததும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஓடி வந்து அவரை அந்த இளைஞர் கட்டிப்பிடித்திருக்கிறார். இதனால் பதறிப்போன விஜய் அவர் தன்னுடைய ரசிகர்தான் என்பதை தெரிந்து கொண்டு மொட்டை மாடியிலிருந்து கீழே அழைத்து வந்திருக்கிறார். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த செக்யூரிட்டிகள் அந்த இளைஞரை பிடித்து நீலாங்கரை காவல் நிலையத்துக்கு போன் பண்ணி ஒப்படைத்துள்ளார்கள். ஆனால் இருபத்தி நான்கு வயதாகும் அந்த இளைஞர் நான்கு ஆண்டுகளாக மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதோடு விஜய் ரசிகர் என்பதால் அவரை எப்படியாவது தான் பார்க்க வேண்டும் என்று அவர் வீட்டுக்குள் சென்று மொட்டை மாடிக்கு சென்றுள்ளார். ஆனால் விஜயின் வீட்டுக்குள் இருந்துதான் மொட்டை மாடியில் செல்ல வேண்டும். ஆனால் விஜய் வீட்டை சுற்றி ஒய்பிரிவு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அதோடு வீட்டிற்கு செக்யூரிட்டிகளும் ஆங்காங்கே இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் இந்த நபர் எப்படி உள்ளே சென்றார் என்கிற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. முக்கியமாக அந்த இளைஞர் நேற்று முன்தினமே விஜய் வீட்டுக்கு வந்து விட்டாராம். ஒரு நாள் முழுக்க அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காக மொட்டை மாடியிலேயே தங்கியுள்ளார். இதன் காரணமாக தனது செக்யூரிட்டியை இன்னும் பலப்படுத்தி உஷார்படுத்த திட்டமிட்டுள்ளார் விஜய்.
சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல். சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு இன்று இமெயில் வழியாக ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கிறது. அதை அடுத்து அலுவலக பணியாளர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டு வெடிகுண்டு நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு மோப்ப நாய்களுடன் சோதனை நடத்தியுள்ளார்கள். ஆனால் அந்த சோதனையில் எந்த பொருட்களும் சிக்கவில்லை. அதனால் இது புரளி என்பது தெரிய வந்திருக்கிறது. இதே போன்றுதான் இன்று மும்பை உயர்நீதிமன்றத்திற்கும் இமெயிலில் ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வந்து அங்கும் நடத்தப்பட்ட சோதனையில் அது புரளி என்பது தெரிய வந்திருக்கிறது. அந்த வகையில் இன்று ஒரே நாளில் சென்னை, மும்பை உயர்நீதிமன்றங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு அது புரளி என்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சைபர் கிரைம் போலீசார் இந்த இமெயில்கள் எங்கிருந்து அனுப்பப்பட்டன என்பதை கண்டறிந்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் முயற்சிகளில் இறங்கியுள்ளார்கள்.